மத்தேயு சுவிசேஷத்திற்கும் இடையில என்ன இருக்கு? ரெண்டு வெள்ளை பேப்பர் இருக்கு. ஆ? என்ன நடந்துச்சு? ஹிஸ்டாரிக்கலி பார்ப்போமானால் approximately there are 400 years, 400 ஆண்டு காலம் பழைய ஏற்பாட்டிலே தேவன் கடைசியாக பேசின ஒரு மனிதன் மல்கியா தீர்க்கதரிசி மூலமாக தன்னுடைய ஜனத்தோடு இடைப்பட்டார். அதற்கு பிற்பாடு அந்த ஜனங்கள் மனம் திரும்பாதபடியினால், தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் இருந்தபடியினால், அந்த 400 ஆண்டுகள் தேவன் நேரடியாகவோ அல்லது தம்முடைய தேவ தூதரை கொண்டோ அல்லது ஏதோ ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பியோ யாரிடத்திலும் பேசவில்லை. 400 ஆண்டு காலம் முடிந்த பிற்பாடு தேவன் ஒரு மனிதனிடத்திலே ஒரு தூதன் மூலமாக நேரடியாக பேசின முதல் மனிதன் இந்த சகரியா தீர்க்கதரிசி.